கிளியே மெல்ல குழந்தை கத்திர சத்தம் கேக்குது அட வாத்தியார் படத்துல வந்த மாதிரியே நெஜ போட்டு போயிட்டாங்களா என்னது குழந்தை விட்டு கடை கிடைக்கு போயிட்டாங்களா யாருங்க குழந்தை இந்த மாதிரி இருட்டு விட்டு போறது தப்புங்க வந்து தூக்கிட்டு போங்க ஐயா ஐயா இன்னும் ஏன்னு கூட கேட்க போற இவெல்லாம் நாட்டுக்கு தேவையா அம்மா குழந்தை நம்மளுதுங்களா நம்ம குழந்தையா உனக்கு எனக்கு பிறந்த குழந்தையா மூஞ்சி முகர கட்டி மாதிரி இடிச்சா ஓ நீங்க அப்படி புரிஞ்சுட்டீங்களா அம்மா குழந்தை உங்களுதுங்களா ஐயா எனக்கு கல்யாணமே ஆகல கல்யாணம் ஆகாம குழந்தை போறக்காதா பத்திரிகையில நீங்க படிக்கிறதே இல்லையா யாரு என் குழந்தை ஐயோ யாரு பெற்ற குழந்தை இப்படி போட்டு போயிட்டாங்களே குழந்தை ஒண்ணு இல்லையா இல்ல அப்ப போட்டிட்டு படுறான்

இருட்டின் மறையட்டுமே தன்னாலே வெளி வரும் தயங்காதே தயங்காதே ஏன்டா இப்படி கத்துற அதான் பால கொண்டு வரல உடம்பெல்லாம் நெருப்பா கொதிக்குது ஜொரம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குப்பா குழந்தை எடுத்துக்க இந்த மருந்த மூணு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மூணு நாளைக்கு கொடுக்கணும் இந்த சுத்தம் நானே ரிக்ஸா ஓட்டுறவ சார் மூணு வேளையும் பக்கத்துல உட்கார்ந்து மருந்து கொடுத்தா என் புழப்பு என்ன ஆகுறது அப்ப என்ன கொடுக்க சொல்றியா நீலா ஏன் என் குழந்தை பத்திட்ட எனக்கு வேணும் என்னப்பா ஒண்ணு பேசாம நிக்கிற வரேன் சார் பீஸ் போயிடுச்சா பீஸ் பா பணம் ஓ அத மறக்க மாட்டீங்களே மருந்து கொடுறா அடம் பிடிச்சாதரா மருந்து கொடுறா

அப்படெல்லாம் ஒண்ணும் இருக்காது இருக்காதா அங்க போய் பாரு ஊரே கூடி விசாரிச்சு இருக்கு பெரிய சொன்னா கோ பெரியப்பா எதையும் பறிமுர்த்த வீட்டுல உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்து இருக்கீங்க போச்சு மாறி என்ன இருந்தாலும் குழந்தையை தூக்கிட்டு வந்தது தப்புதான் குழந்தை கிடக்குது வரவெல்லாம் போறான் என்னை விட்டு வர சொல்றியா எதுனாலும் நான் சரி வில்லாங்க யாருக்கு பிறந்ததோ எவ பெத்து போட்டு போனாலும் ஐயோ பாவம் இத வச்சு ஒவ்வொருத்தரும் வருவாங்க மாரியா பிளாக் மெயில் பண்ணிடுவாங்க கோடி கணக்கில் கொட்டி வச்சிருக்கேன் பிளாக் மெயில் பண்ண போறாங்க பாவம் மாறி அது உண்டு அது வேலை உண்டுன்னு இருந்தது இப்ப இந்த குழந்தையால நல்லா மாட்டிக்குச்சு அட என்னமா அது ஒரு அநாத குழந்தை தூக்கிட்டு வந்தா நாட்டிலே இதான் பெரிய குற்றம்னு சொல்றீங்க மத்தவங்க செய்யறதுல ஒன்னு இல்லாத மாதிரி பேசுறீங்களே எவ பெத்து போட்டு போறானு சொல்றீங்க ஆனா எவ பெத்தான்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களா ஓ என்றீங்க அட எடுத்து காலி பண்ணுங்க

குழந்தைய தள்ளிர வேண்டியா நல்ல நேரத்தில் இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கிற இனிமே எல்லாமே நல்லபடியா நடக்கும் இன்னும் என்னது குழந்தை என்னங்க

இந்த குழந்தை என்ன செய்ய போறீங்க வேலைக்காரன் வந்த உடனே தூக்கி தொட்டில போட சொல்ல குப்பை தொட்டில போட்டா நாய் நெறி கவிருங்க இந்த பாவை காசிக்கு போனாலும் உங்களை விடாது பேசாம நானே போய் விட்டுற வண்டி வாடக இந்த வீட்டுக்கு திருச்சி பொம்மை காரியா அதான் கீழே ரெண்டு நிக்குது அப்புறம் எதுக்கு மேல இவெல்லாம் பொம்பளையா இல்ல ராட்சசி இவளுக்கு புள்ளையே பிறக்காது தாயா இவ இல்ல பேய் தாக வேண்டிய இவளையெல்லாம் விட்டு வச்சிருக்காங்க வாழ வேண்டிய தாயெல்லாம் கொன்னுட்டாங்க என்ன பாரு வருமா ரீசா தானா வராது ஏறி மிதிச்சா வரும் சரி ஏரி மிதி புள்ளையார் கோயில் வரையிலும் போகணும் என்ன கேக்குற லட்ச ரூபா கொடுங்க அட என்ன நீ பின்ன என்ன சாமி இண்ட அருக்கு பிள்ளையார் கோயிலு

எங்க வீட்டுல எட்டு கொடுத்தணும் எல்லாரும் குழந்தைய கொண்டாந்து என் மடியில தான் போடுவாங்க அதே மாதிரி நீயும் போட்ட உங்க மடியில எண்பது குழந்தைய போடலாமா குழந்தை வளர்க்குற முகராஜி உங்க இருக்கு நீ சொல்றது வாசம் தாப்பா குழந்தைங்க இவரை கண்டா பயப்படும் என்ன கண்டா சிரிக்க இவரை பார்த்தா எனக்கே பயமா இருக்கு நீங்க எப்படி இத்தனை வருஷமா குழந்தை உங்க குழந்தை கொடுக்கறீங்க என்ன சொல்றேன் எத்தனை குழந்தை எங்க எழுத இப்ப சொல்லு குழந்த என்ன என்ன சொன்ன மிதிச்சா ரிக்ஷா வருமா மிதிச்சா ரிக்ஷா மட்டும் இல்ல நம்ம நாட்டில் எல்லாமே வரும் இந்த டைப் வேண்டாம் டைப் மாத்துவோம்

அவ்வளவுதான் காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மற்ற கம்பெனிகள் காட்டலாம் ஆனா எங்க கம்பெனி காட்டாது